வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க, நம்மலாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோன்னா ஒரே ஒரு வருஷத்தில் ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு உன்னை ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்க, நீ பணிக்காகவும் பணிவிடைக்காகவும் அடிப்படை தேவைகளுக்காகவும் அடுத்தவங்கிட்ட அலைஞ்சின்னு வெளியூரில் வெளிநாட்டில் போயிட்டு உன்னோட வாழ்வாதாரத்தை தேடின்னு உழைச்சின்னு சாகிறத எந்த மயிராண்டியாலும் மாற்ற முடியாது. திருந்துங்கடா மக்களா. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் கூட அறிவுன்றதே கிடையாதுடா. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? பெரும்பான்மையாக வந்து நம்ம இயற்கையிலேயே வந்து நமக்கு அறிவு வந்து இருக்குது. இயற்கையிலேயே அறிவு இருக்குது. அறிவோடு தான் வாழணும்னு நம்ம உணர்வு உள்ளுணர்வு வந்து நம்மளை வந்து செயல்படுத்துது. ஆனால் நாம் வந்து அறிவோடு வாழ்கிறதில்ல. என்ன பண்ணுறோம் தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினைக்கிறான், சொந்தக்காரன் என்ன நினைக்கிறான், நம்ம எதிராளி, பங்காளி, பயிராளி இவங்கெல்லாம் நினைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வாழணும்டா, அவன் நினப்புக்கு தகுந்த மாதிரி வாழணும்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம் தெரியுமா? தற்குறிகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி தற்குறியாக நாமளும் வாழ போகிறோம். ஏய் திருந்துங்கடா மக்களை. அடுத்தவன் என்ன சொல்கிறான், அடுத்தவன் என்ன நினைக்கிறான், அடுத்த தற்குறி என்ன நினைக்கிறான், அவன் வந்து அவன் ஒரு சிறந்த மனிதனாக ஒரு அறிவார்ந்த மனிதனாக வாழ்ந்தா அவன் என்ன நினைக்குவான், அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்றது பரவாயில்ல. இதுதான் சொன்னார் வள்ளுவர், அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவில்லார் ஒன் என்னுடையரேனும் இல்லை. அறிவில்லாத ஒரு மயிரும் இல்லை, அறிவார்ந்தவர்கள். திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கார் வாழ்க்கை அப்படின்னா, ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்க, பதினெட்டு சித்தர்கள் அறிவார்ந்தவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி நீ வாழ்ந்த அப்படின்னா நீ அறிவார்ந்த வகையில் வாழ்றன்னு அர்த்தம். நம்ம சொந்தக்காரன் என்ன நினைக்குவான், நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினைக்குவான், நம்ம ஊரில் இருக்கிறவன் என்ன நினைக்குவான், அவனும் அவன் எப்படி பேசுகிறானே, இவன் இப்படி பேசுகிறானே, அவன் நம்மளை தப்பாக நினச்சிருவானே, அவன் நம்மளை வந்து தர குறைவாக நினச்சிருவானே, நம்மளை வந்து மதிப்பு கம்மியாக மதிப்பு போட்டுருவானேன்ட்டு அந்த நினப்புக்காக நீ வாழ்ந்தன்னு வச்சுக்க, அந்த தற்குறிங்களை பார்த்து அந்த தற்குறிங்களோட போட்டி போட்டுன்னு நீயும் ஒரு தற்குறியாக தான் வாழ்ந்துருவ. கடைசியில் தற்குறியாக வாழ்ந்து முடிச்சிருவ. திருந்துங்கடா டே. இப்படி தான்டா மனுஷனுங்க தற்குறி ஆட்டு மந்த கூட்டம் மாதிரி முன்னாடி போகிற ஆடு எந்த வழியோ போதோ பின்னாடி போகிற ஆடு போது பாரு, அந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற தற்குறிகளை பார்த்து பார்த்து நாமளும் தற்குறியாக வாழ்கிறோம். திருந்துங்கடா மக்களை. அறிவார்ந்தவர்களை வாழ்க்கையோடைய கொள்கையை வச்சுக்கோங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு அதை கடைபிடிச்சு வாழுங்கடா. அந்த சு அக்கம் பக்கத்தில் இருக்கிற தற்குறிங்க என்ன நினைக்குவாங்க அப்படின்னு நினச்செல்லாம் வாழ்ந்தீங்கன்னா நீங்களும் தற்குறியாக தான்டா வாழணும்.